அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாருடைய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பிரச்சனைகள் இல்லாத மனுஷங்களே கிடையாதுங்க. ஒரு வீட்டில் ஒரு குழந்தை முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் அவங்கவுங்க மனசில் அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு கவலைகள், பிரச்சனைகள் அப்படி ஏதாவது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கவலைகள் தீர்வதற்கு நம்மளும் நிறைய வழிபாடுகள் பண்ணுறோம், நிறைய பரிகாரங்கள் செய்கிறோம். ஒரு சிலருக்கு உடனுக்குடனே அப்படி கை கொடுத்துருது, டக்குன்னு நடந்துருது. சிலருக்கு எவ்வளவு வருஷங்கள் ஆனாலுமே அந்த விஷயங்கள் நமக்கு நடக்கவே மாட்டேங்குது. என்னடா சாமி நம்மளை இப்படி வச்சிருக்காரு அப்படின்ட்டு நமக்கே சின்னதான ஒரு வருத்தமாக இருக்கலாம். நம்ம ரொம்ப நல்லவங்களாக இருப்போம், நல்லபடியாக எல்லார்கிட்டையுமே நல்ல விதமாக பழகுவோம், எல்லா நல்ல காரியங்களும் செய்வோம். ஆனாலுமே என்னன்னே தெரில, நமக்கு இந்த கடவுள் வந்து கண்ணே திறக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு சின்னதான ஒரு வருத்தங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கலை அப்படிங்கிறவங்க கூட சக்தி வாய்ந்த இந்த ஒரு வழிபாட்டை முருகனை வேண்டி செவ்வாய்க்கிழமையில நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். எண்ணி 6 வாரத்துக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதற்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஆத்மார்த்தமான நம்பிக்கை மட்டும்தாங்க. இடையில நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா சில வழிபாடுகள் செய்கிறப்ப நமக்கு நிறைய தடங்கல்கள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனால் எதையுமே நீங்கள் மனசில் போட்டுக்காமல் அதையும் மீறி நம்ம வந்து முருகனுடைய அந்த காலடியை வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டு கெட்டியாக பிடிச்சி நம்ம சரணடைஞ்சாலே போதும், எப்படிப்பட்ட பிரச்சனைகளுமே நிச்சயம் முருகனுடைய அருட்கடாட்சத்தால் தவிடு பொடியாகும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் நமக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படி எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, முருகப்பெருமானை வேண்டி 6 வாரங்கள் 6 முறை இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி 6 வாரமும் ஒவ்வொரு தீபம் மட்டும் நம்ம ஏற்றி வச்சாலே போதும். பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயமாக தான் தோணும். ஆனால் நம்ம வந்து முழு நம்பிக்கையோடு நம்ம முருகப்பெருமானை வேண்டி செய்கிறப்ப நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு கர்ம வினைகள், ஒரு கஷ்டங்கள், ஒரு கடன் பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தை மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். குறிப்பாக செவ்வாய் ஹோரை நேரத்தில் நம்ம துவங்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ இந்த பதிவை நீங்கள் தாமதமாக பார்த்தாலும் பரவாயில்ல, எப்போ நீங்கள் இந்த பதிவு பார்க்குறீங்களோ அப்போ வரக்கூடிய நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமை மட்டும் ஆரம்பித்து ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை நம்ம வரக்கூடிய ஏதாவது ஒரு ஹோரை எடுத்துக்கோங்க. இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் காலையில் 6 to 7 எடுத்துக்கலாம், இல்லாட்டி மதியம் 1 to 2 எடுத்துக்கலாம். இல்லை ஆஃபீஸ் போயிட்டு வரவங்க, இல்லை வீட்லேயே நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா ராத்திரி வரக்கூடிய 8 to 9.
இதற்கு நம்முடைய வீட்டு பூஜை அறையிலே இந்த தீபத்தை ஏற்றினா போதும். உங்கள் இந்த வழிபாடுகள் எல்லாம் முடிச்சுட்டு இந்த காரியம் வேண்ட விஷயங்கள் நல்லபடியாக உங்களுக்கு அதில் வந்து ஒரு வெற்றி கிடைச்சதுக்கு அப்புறமேட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் பெருமா கோவிலில் போயிட்டு நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக நம்ம சும்மா போய் நின்று வழிபட்டுட்டு ஒரு சுவாமியை பார்த்து ஒரு நன்றி சொல்லிட்டு வந்தாலே போதுங்க. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான். இதற்கு நமக்கு என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரை நமக்கு ராத்திரி 8 to 9 இந்த நேரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பதிவு வந்து இப்போ நம்ம இன்றைக்கி மதியானம் போல தான் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க ரொம்ப சிம்பிளான நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்துக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தை செவ்வாய்ங்கிறனால உங்கள்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சு நம்ம சுவாமிக்கு நம்ம எல்லாமே அலங்காரம் பண்ணியிருப்போம். ஏற்கனவே ஒரு தீபம் நீங்கள் ஒன்று ஏற்றிருப்பீங்க. எப்பயுமே நமக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே மங்களகாரகன் நமக்கு செவ்வாய் பகவான். அதுக்கான ஒரு உரிய ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பு தாங்க. இப்போ உங்களால் இன்றைக்கி வாங்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் துவரை பருப்பு வந்து ஒரு அரை கிலோ மட்டும் நீங்கள் வாங்கி வச்சு பூஜை அறையில் நீங்கள் வச்சுக்கிட்டால் போதும். அப்படி துவரம் பருப்பு பதிவை நம்ம தாமதமாக தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் அடுப்படியில் வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த துவரம் பருப்பில் ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு மட்டும் சின்னதான பித்தளை தட்டு இல்லாட்டி ஒரு வாழை இலை எடுத்துட்டு அந்த ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு மட்டும் வச்சுட்டு அதில் ஒரே ஒரு தீபம் மட்டும் நம்ம ஏற்றுறோம். சாதாரண ஒரு பஞ்சுத்திரியில் அகல்ல நெய் விட்டு நம்ம தீபம் ஏற்றுறோம். இப்போ நெய் எங்களால் சுத்தமாக வாங்க முடியலமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றலாம். ஆனால் நம்ம நிறைய முறை சொல்லியிருக்க விஷயந்தான், பரிகாரத்துக்கு நம்ம ஒரு விஷயத்துக்காக வேண்டப்ப நெய் தீபம் தான் எப்பயுமே ஃபஸ்ட்டு சாய்ஸுங்க. அதனால் இது எப்படியாச்சும் ஒரு 6 வாரத்துக்கு 6 விளக்கு தான் ஏற்ற போகிறோம். அதுக்கு வந்து அதிகபட்சம் நமக்கு நெய் ஆகாது. அதனால் நெய் தீபம் உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்ற ஏற்ற நம்ம குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமும் வரும். அதனால் ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிருங்க. நல்ல மனசார வேண்டி அந்த தட்டுக்கு அந்த அகல் விளக்குக்கும் தட்டுக்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரே ஒரு நெய் தீபம் அது அடியில் துவரம்பருப்பு வச்சு நம்ம தீபம் ஏற்றுறோம். இவ்வளோதான். இதற்கு முடிச்சதுக்கப்புறமேட்டு நம்ம புதுசாக துவரம்பருப்பு வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த துவரம்பருப்பில் நல்ல மனசால வேண்டி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக தீரணும், இல்லாட்டி கை கொடுக்கணும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ்க்காக இருக்கலாம், இல்லாட்டி தனிப்பட்ட ஒரு நம்முடைய பசங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு, இல்லை ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு, குழந்தை பிறப்புக்கு, இல்லை தீராத வியாதி தீரத்துக்கு, வருமானங்கள் பெருக்கிறதுக்கு, நம்ம கடன் தீருவதற்கு, இப்படி தனிப்பட்ட முறையில் என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கோ அந்த எல்லா விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு மனசார வேண்டி ஒரு கைப்பிடி துவரம்பருப்பை மட்டும் தனியாக ஒரு டப்பாவில் இப்படி எடுத்து வச்சுருங்க. இது மட்டும் தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதாவது நம்ம அடுத்தவங்களுக்கு அன்றைய நாள் வந்து இந்த செவ்வாய்க்கிழமையில் துவரம்பருப்பு தானம் கொடுத்ததற்கான பலன் தான் ஒரே ஒரு கைப்பிடி இப்படி தனியாக எடுத்து வச்சுருக்கிறது. இவ்வளோதான். வார வாரம் செவ்வாய் ஹோரையில் நம்ம துவரை தீபமும் துவரம்பருப்பும் இப்படி தனியாக இப்படி எடுத்து வச்சுட்டு நம்ம சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்.
ஓம் ஸ்ரூம் ஸ்கந்தாய நமக, ஓம் ஸ்ரூம் ஸ்கந்தாய நமக. இந்த ஒரு மந்திரமானது நமக்கு ஸ்கந்தருடைய மூல மந்திரம். நம்ம வாழ்க்கையில் நல்லபடியாக ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு, அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்கு, நமக்கே ஏதாவது ஒரு தடைகள் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு வேண்டுதல்களில் நமக்கு ஏதாவது ஒரு பிளாக்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த எல்லா தடையையும் முறியடிக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்குங்க. இந்த மந்திரத்துடைய மகிமை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த மாதிரி தீபம் ஏற்றிட்டு துவரம்பருப்பு தனியாக அப்படி ஒரு கைப்படி எடுத்து வச்சுட்டு 6 முறை இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி உங்களுடைய வேண்டுதலை முருகன் பாதத்தில் சமர்ப்பிக்கணும். இந்த துவரம்பருப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு தனியாக சின்னதாக டப்பா மாதிரி போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை இதே மாதிரி நம்ம ஒரு துவரம்பருப்பு தீபம் ஏற்றுறோம். ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு மட்டும் தனியாக அப்படி டப்பாவில் எடுத்து வைக்கிறீங்க. இப்படி இதே மாதிரி இந்த மந்திரத்தை 6 முறை சொல்கிறீங்க. இதே மாதிரி நம்ம 6 வாரங்கள் நம்ம முடிவதற்குள்ளே நமக்கு அந்த டப்பாவில் கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ கிட்டக்க துவரம்பருப்பு நமக்கு சேர்ந்துருக்கும். 6 வாரம் முடித்த கையோட அந்த துவரம்பருப்பில் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் வேணால் பருப்பு ஏதாச்சும் போட்டுட்டு யாருக்காச்சும் கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை மாதிரியே அந்த துவரம்பருப்பை நம்ம தானமாக கொடுத்துடணுங்க. கூடுதலாக கூட வாங்கி கொடுக்கலாம். 1/2 கிலோவோ 1 கிலோவோ உங்களுக்கு என்ன வசதி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம். இல்லாட்டி அந்த பருப்பில் கொஞ்சமாக நம்ம சாம்பார் அது மாதிரி ஏதாவது பண்ணி சாம்பார் சாதம் மாதிரி நீங்கள் செஞ்சு யாருக்காச்சும் அன்னதானம் கொடுக்கறது இன்னும் கூடுதலான ஒரு விசேஷம். இப்படி நம்ம செய்வதன் மூலமாக கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அது இந்த முருகப்பெருமான் கிட்ட, இந்த துவரம்பருப்பு தீபத்துக்கிட்ட கண்டிப்பாக என்ன வேண்டுதல்களாக இருந்தாலும் அதை அப்படியே நடத்தி தரக்கூடிய சக்தி இந்த தீபத்துக்கும் இந்த துவரைப்பருப்போட தானத்துக்கும் நம்ம சொல்லுகின்ற மந்திரத்துக்கும் அந்த செவ்வாய் ஹோரை நேரத்துக்கும் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே நமக்கு முருகப்பெருமானுடைய ரொம்ப ஒரு சூக்ஷ்மமான ஒரு நேரமும் மந்திரங்களும். அதனால் இது மாதிரி நம்ம செய்கிறப்ப நமக்கே ஏதாவது ஒரு பிளாக்ஸ் இருக்குன்னா கூட அந்த எல்லா விதமான தடைகளை முறியடிக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டுக்கு நிச்சயமாக இருக்குங்க. அதனால் 200% நம்பி நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை பண்ணலாம். இந்த பதிவு இன்றைக்கி பார்க்குறீங்களா, இன்றைக்கி கையோடு நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். சப்போஸ் பெண்களுக்கு இந்த ஒரு இது பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ பீரியட்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த ஒரு வாரம் மட்டும் நீங்கள் தள்ளிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தொடர்ந்து இப்படி 6 வாரங்கள் நம்ம இந்த மாதிரியான ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யணும். இப்படி செய்வதன் மூலமாக கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சம் என்றைக்குமே நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல்களும் பலிதமாகும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் ஸ்கந்தாய நமக அப்படிங்கிற அற்புதமான முருகனுடைய மந்திரத்தை பதிவிடுங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக இருக்கும். இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.